குடிநீர் இணைப்பு இல்லாத பதிமூன்றாயிரத்து ஐநூறு வீடுகளுக்கு இணைப்பு வழங்கும் நடவடிக்கையில் தாம்பரம் மாநகராட்சி களமிறங்கியுள்ளது. இது தொடர்பாக ஒவ்வொரு வீட்டின் உரிமையாளர்களுக்கும் குறுஞ்செய்தி வாயிலாக தகவல் அளித்து டெபாசிட் தொகையை கட்ட அறிவுறுத்தியுள்ளது. கடந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலுக்கு முன் தலா ஐந்து நகராட்சி, பேரூராட்சிகளை இணைத்து தாம்பரம் நகராட்சி ஐந்து மண்டலங்களுடன் உருவாக்கப்பட்டது. இந்த பகுதிகளுக்கு சீவரம் மேலச்சேரி, வில்லிவாக்கம் பகுதி பாலாறு படுகையில் ஆழ்துளையில் இருந்து தண்ணீர் வழங்கப்பட்டது. அதேபோல் பல்லாவரம், பம்மல், அனகாபுத்தூர், சிட்லப்பாக்கம், திருநீர்மலை பகுதிகளுக்கு குடிநீர் வடிகால் வாரியம் மற்றும் மெட்ரோ வாயிலாக குடிநீர் விநியோகிக்கப்படுகிறது. பீர்க்கன்காரணை உள்ளிட்ட பகுதிகளுக்கு உள்ளூர் கிணறுகளில் இருந்து சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் வழங்கப்படுகிறது. இதில் மாநகராட்சியாக உயர்வதற்கு முன் ஐந்து நகராட்சிகளிலும் தனித்தனியாக டெபாசிட் தொகை வசூலிக்கப்பட்டது. தனி வீடுகளுக்கு டெபாசிட் மற்றும் ரோடு பராமரிப்பு மேற்பார்வை கட்டணத்துடன் குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டது. அபார்ட்மெண்ட் வீடுகளுக்கு இணைப்பு கொடுக்கப்பட்டு தனி வீட்டிற்கான டெபாசிட், ரோடு பராமரிப்பு மேற்பார்வை கட்டணம் வசூலிக்கப்பட்டது. நகராட்சியாக இருந்தபோது வழங்கப்பட்டு வந்த நடைமுறையை மாற்றி அபார்ட்மெண்டில் வசிக்கும் அனைத்து வீடுகளுக்கும் இணைப்புகளுக்கான டெபாசிட் தொகை கட்ட வேண்டும் என தற்போது குறுஞ்செய்தி அனுப்பியுள்ளது. இதுகுறித்து தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகள் கூறுகையில், தனி வீடு என்றாலும் அபார்ட்மெண்ட் என்றாலும் டெபாசிட் மற்றும் சாலை பராமரிப்பு கட்டணம் செலுத்த வேண்டும். தவிர மாத கட்டணத்தையும் முறையாக செலுத்த வேண்டும். இந்த நடைமுறை தனி வீடுகளில் பின்பற்றப்படுகிறது. அபார்ட்மெண்டில் ஒரு இணைப்பில் பலர் பயனடைகின்றனர். இதை தடுக்கவும் மாநகராட்சிக்கு வருவாய் ஈட்டவும் இந்த நடைமுறை பின்பற்றப்பட்டு வருகிறது. இதற்கு முன் ஒரு அபார்ட்மெண்டிற்கு ஒரு டெபாசிட் வழங்கப்பட்டது. இனி நான்கு வீடுகளுக்கு ஒரு இணைப்பு வழங்கப்படும். நான்கு பேரும் தனித்தனியாக டெபாசிட் செலுத்த வேண்டும். ஏற்கனவே பயன்பாட்டில் உள்ள ஒரு இணைப்புக்கு கட்டப்பட்ட டெபாசிட் தொகையை தற்போதைய டெபாசிட் தொகையுடன் ஒப்பிட்டு இடைப்பட்ட கட்டணத்தையும் கட்டவும் குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டுள்ளது. தொகையை தவணை முறையிலும் செலுத்தலாம். டெபாசிட் கட்டாத வீட்டு உரிமையாளர்கள் வீட்டு வரி, பாதாள சாக்கடை கட்டணத்தை செலுத்த முடியாது என்றனர். இதுகுறித்து இரண்டு மற்றும் மூன்று மண்டல குடியிருப்போர் நலசங்க இணைப்பு மைய செயலாளர் முருகையன் கூறுகையில், ஒவ்வொரு வீட்டிற்கும் வீட்டு வரி வசூலிக்கின்றனர். அதில் மூன்று சதவிகிதம் குடிநீர் மற்றும் பாதாள சாக்கடை திட்டத்திற்கு பிரிக்கப்படுகிறது. நகராட்சி சட்ட விதிகளில் இது தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிதியை எதிர்கால திட்டம், மேம்பாட்டு திட்டத்திற்கு பயன்படுத்துவதற்காக சட்டத்தில் கூறப்பட்டுள்ளது. அப்படி இருக்கையில் அபார்ட்மெண்ட் அனைத்து வீடுதாரர்களும் டெபாசிட் கட்ட வேண்டும் என்றால் என்ன நியாயம்? இதனை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றார். குடிநீர் இணைப்பிற்கு டெபாசிட் கட்டுமாறு குறுஞ்செய்தி வருவதை பார்த்து அபார்ட்மெண்ட் குடியிருப்பு வாசிகள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். மாநகராட்சியின் இந்த நடவடிக்கைக்கு பல தரப்பிலும் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது.